பிளே ஆஃப்க்கு தான் உங்களால் போக முடியல. இன்னைக்கு மேட்ச்ல ஆர்சிபிவா தோக்கடிச்சு காயத்துக்கு மருந்து போடுவீங்களா, இல்லை வழக்கம் போல் இன்னைக்கு மேட்சும் தோத்து போடுவீங்களா? இப்படி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இன்னைக்கு நடக்க போகிற CSK vs RCB மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா சிஎஸ்கே டீமில் ஒரு சில சேஞ்சஸை பண்ணியே ஆகணுங்க. இப்போ கடந்த சில போட்டிகளில் சிஎஸ்கேவோட பேட்டிங் வந்து நல்லா இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா ஸ்டார்டிங்கில் சிஎஸ்கேவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து சொதப்புறனால சிஎஸ்கேனால ஒரு நல்ல டார்கெட்டை கொடுக்கவே முடியலங்க. போன மேட்ச்லேயே பார்த்தோம், சாம்கரன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாலும் சிஎஸ்கேனால 200 ரன்னை கூட டச் பண்ண முடியல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து சொதப்புனது தான். அதனால லோவர் ஆர்டர்லேயும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் சிஎஸ்கே பேட்டிங்கை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுங்க. அதுக்கு வந்து தீபக் ஹூடாவை கழட்டி விட்டுட்டு இன்னைக்கு வனீஸ் பேடியை டீமுக்குள்ளே கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி ஆயுஷ் மாத்ரே, டெவல் பிரேவிஸ் அப்படின்னு சொல்லி அதிரடி ஆட்டக்காரர்களை டீமுக்குள்ளே கொண்டு வந்தனால தான் சிஎஸ்கே பேட்டிங் வந்து கொஞ்சமாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னுமே சிஎஸ்கே பேட்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வனீஸ் பேடியை உள்ளே கொண்டு வரணுங்க. உள்ளே கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஓவராலாக சிஎஸ்கேவோட பேட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிரும். அதே மாதிரி சிஎஸ்கே இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா பவுலிங்லையும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியே ஆகணுங்க. சிஎஸ்கே பவுலிங்கில் மத்தீசா பத்திரனா பயங்கரமாக சொதப்புறாரு. கடைசி நேரத்தில் பவுலிங் போட வராரு. அவரோட ஓவரை எல்லா பேட்ஸ்மேன்ஸும் பிரித்து மேய்ஞ்சிடுறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல அவரும் ஒய்டாக போட்டு தள்ளுறாரு. மத்தீசா பத்திரனாவை டீமுக்குள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா அவருக்கு ஸ்டார்டிங்லேயே பவுலிங் கொடுக்குற மாதிரி வந்து இருக்கணும். அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இல்லாமல் அவரை கடைசி ஓவரில் பவுலிங் போட வைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை ட்ராப் பண்ணிவிட்டு நேத்தன் எலிஸை வந்து உள்ளே கொண்டு வரலாங்க. ஏன்னா நேத்தன் எலிஸை உள்ளே கொண்டு வந்து அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த சீசனில் மத்தீசா பத்திரனாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. அதனால் பவுலிங்கில் இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு சிஎஸ்கே என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே ஆர்சிபியை வின் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்சு பெங்களூரில் வந்து நடக்குது. ஆர்சிபி இந்த சீசனில் என்னதான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாலும் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் பயங்கரமாக திணறி இருக்காங்க. இது வரைக்கும் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் 4 மேட்ச் வந்து நடந்திருக்கு. ஆனால் ஆர்சிபி ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதுலையும் போன மேட்சே ராஜஸ்தான் வின் பண்ணியிருக்க வேண்டியது தான். அவங்க கடைசி நேரத்தில் வந்து சொதப்புனனால போன மேட்ச் வந்து தோற்று போயிட்டாங்க. அதனால் ஆர்சிபி அவங்களோட ஹோம் கிரவுண்டில் கொஞ்சம் வீக்காக தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு நம்ம நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இன்னைக்கு மேட்சையாவது சிஎஸ்கே வின் பண்ணாதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கொஞ்சமாவது நம்பிக்கையோடு இருப்பாங்க.
இன்னைக்கு மேட்சும் சிஎஸ்கே தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து நம்பிக்கையை விட்டுருவாங்க. அதனால் சிஎஸ்கேக்கு இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச்னா இன்னைக்கு ஆர்சிபி கூட நடக்க போகிற மேட்ச் தான். அதனால் இன்னைக்கு மேட்ச்லையாவது சிஎஸ்கே ஒரு உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.